கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. கட்டும் எடுத்து வரும் தருணம் மன கஷ்டங்கள் மாறணும் ஐயப்பா. கட்டும் எடுத்து வரும் தருணம் மன கஷ்டங்கள் மாறணும் ஐயப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. கல்லிலும் முள்ளிலும் எங்களை நீ காத்திட வருவாய் ஐயப்பா. கல்லிலும் முள்ளிலும் எங்களை நீ காத்திட வருவாய் ஐயப்பா. புலியதன் மேல் வந்தாயே, புலியதன் மேல் வந்தாயே, கலியுக வரதா ஐயப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. கட்டும் எடுத்து வரும் தருணம் மன கஷ்டங்கள் மாறணும் ஐயப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. பம்பையில் ஓடும் வெள்ளம் போல் என் விழியாகும் ஐயப்பா. பம்பையில் ஓடும் வெள்ளம் போல் என் விழியாகும் ஐயப்பா. கருணாமூர்த்தி நீ என்றோ, கருணாமூர்த்தி நீ என்றோ, கானகவாசா ஐயப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. கட்டும் எடுத்து வரும் தருணம் மன கஷ்டங்கள் மாறணும் ஐயப்பா. கட்டும் எடுத்து வரும் தருணம் மன கஷ்டங்கள் மாறணும் ஐயப்பா. கானகமலையின் பெருவழியில் காலிடராமல் காத்திடப்பா. சரணம் சரணம் சாமி சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், சரணம் சரணம் சாமி சரணம், சரணம் சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம் சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம் சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.